அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நான் வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாத குட்டியை, அதாவது ஒரு நைன்ட்டி பெர்சன்டேஜ் வந்து அது உடம்புல வந்து நோய் பரவி ஒரு பத்து பெர்சன்டேஜ் உயிரோட அது ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிறத ரெஸ்கியூ பண்ணி நான் ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புகிறேன். ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புகிறது தப்புன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ரோட்டில் வந்து அதை வந்து புழு பிடிச்சி சாப்பாடு இல்லாமல் வேதனைப்பட்டு சாகிறதுக்கு ஒரு கொஞ்ச நாள் அது இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து நிம்மதியாக சாப்பிட்டு வலியில்லா மரணத்தை கொடு இறைவா அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம ட்ரஸ்ட்டில் கொண்டு வந்து விடுறோம். அதுவும் சில பேருக்கு வந்து நான் ட்ரஸ்ட்டில் கொண்டு போய் விட்டால் போய் அதை நடக்க வைக்கணுமாமா, சாப்பாடு கொடுக்கணுமாமா, அப்புறம் போய் டெய்லி பார்க்கணுமாமா அப்படின்னு சொல்லி நிறைய வந்து என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நான் என்னங்கிறேன்னா, ட்ரஸ்ட்டுக்கு போனால் உங்களுக்கு அப்டேட் அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்களே. நான் என்றைக்கு கொண்டு போய் குட்டியை விட்டுறனோ அன்றைக்கி எனக்கு அப்டேட் கொடுக்குறாங்க. நான் இடையில போனால் பார்த்துக்கிறேன். அதுக்கு ஏதாவது ஆனாலும் என்னை கூப்பிட்டு அவங்க சொல்கிறாங்க. அது வாழ்ந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அது நம்மளை கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நீங்கள் வந்து கேட்டால் அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக அப்டேட் கொடுப்பாங்க. அப்படி அக்கறை இருக்கவங்க நீங்கள் ட்ரஸ்ட்டில் வந்து கேளுங்க, இந்த மாதிரி அந்த மேடம் குட்டி கொடுத்தாங்களே அது இருக்கா, அது என்ன நிலமையில் இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களா பண்ணலையான்னு வந்து பாருங்கள். சும்மா வெறுமனே நீங்கள் வந்து எண்பது கிலோமீட்ரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உட்காந்துட்டு ஒருத்தர் உதவி செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் குத்தம் சொல்லிகிட்டே இருக்கிறது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. நாங்கள் வந்து பிராணிகள் துயர் துடைப்பு இயக்கத்தில் இருக்கோம் தான். யாராவது தப்பு பண்ணால் கேட்கறக்கு எங்களுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது, நாங்கள் கேட்போம். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் உதவி செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் பழி சொல்கிறதுலே குறியாக இருக்கிறப்போ உங்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு எங்கள் மேலே டவுட்டாக இருந்தால் நீங்கள் வந்து ட்ரஸ்ட்டில் அப்டேட் கேளுங்க. அவங்க கொடுக்கல, ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க மேலே போய் காஸ் கேஸ் கொடுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறோம். அதை விட்டுட்டு நாங்கள் ஒருத்தர் ஒரு பிச்சை எடுத்து நாங்கள் ஏதாவது ஒரு குழந்தைக்கு உதவி பண்ணி அதை கொண்டு வந்து வழியில்லா மரணத்தை கொடுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு இன்னும் ட்ரஸ்ட்டில் நிம்மதியாக இருக்கட்டும்னா அதுலேயும் நீங்கள் குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க. இனிமேல் சென்னையில் யாருக்காவது உதவி வேணுன்னா நீங்கள் கேளுங்க. ஒரு சிஸ்டர் நம்பர் கொடுக்குறேன், அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க. அவங்க நடக்க வச்சு எல்லா குழந்தைகளும் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க.